Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் பதினஞ்சு பதினாறு நாள் தான் இருக்குது ஆப்ஷனுக்கு. நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. ரைட், இப்போ என்ன பேசுகிறோம் அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ரீகேட்டகரைஸ் லிஸ்ட்டு ஆர்கனைசர் இஷ்யூ பண்ணிட்டாங்க, மீன்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றின வீடியோ தான். ஆல்ரெடி ஏ கேட்டகரி பற்றி வீடியோ போட்டுட்டோம், பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. அதே மாதிரி ரீகேட்டகரைஸ் தமிழ் தலைவாசுக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இதே சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. கிரிக்கெட் பிரியர்கள், ரசிகர்கள், நீங்கள் இதே சேனலில் இருக்க செகண்டு டி டுவெண்ட்டி ஜெயிச்சது அதுவும் பார்த்துடலாம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். இப்போ பி கேட்டகரியில் யார் யார் இருக்கான்ட்டுன்னு. ரைட், பி கேட்டகரி போன வருஷம் இருபது லட்சம், இந்த வருஷம் எத்தனை வாட்டியும் தெரில, எத் எவ்வளோன்னு தெரில. இந்த சீசனு வெரி சூன் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். I think எல்லாரோட ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட்லாம் அஞ்சு ஆறு தேதிக்கு வந்துடும். இந்நேரம் ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த லிஸ்ட்டுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணியிருப்பாங்க, ஆர்கனைசர்ஸ், இது டீம் ஓனர்ஸ் எல்லாம். அப்போ தானே நீங்கள் டிசைட் பண்ண முடியும், ஓ இவர் ஏல இருக்கார். ஃபார் உதாரணத்துக்கு நரேந்திர ஏ கேட்டகரியில் இருக்கார். இந்த மாதிரி இப்போ பவன் திருப்பி ஏக்கு போயிட்டார். ஸோ இதெல்லாம் அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு தான் லிஸ்ட் வெயிட் பண்ணதுனால தான் டிலே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட் கொடுக்க வந்துடும் கட கடன்னு. ஆப்ஷனே பதினஞ்சாம் தேதி போது மிஞ்சி போனால் ஒன் வீக்கில் வந்துடும். ரைட், இப்போதைக்கு இது வந்து ஆர்கனைசர் இஷ்யூ பண்ணது, not necessary. இதில் இருக்கிறபடியே தான் அவங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓனர் இதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, யாருமே வேணாம், அழிச்சிட்டு முதல்லேருந்து எடுத்துக்கிறேன். தெலுங்கு டைட்டன்ஸ் லாஸ்ட் சீசன் அப்படி தான் பண்ணாங்க. ஒன்லி பவன் ஞாபகம் இருக்கணும், நிறைய பேரை நவுத்தி விட்டாங்க. ஜெய்ப்பூர் போது எல்லாரையும் வச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இதை பார்த்து கூட ஆர்க கோச்சஸ் டிசைட் பண்ணலாம், இதுலேருந்து இவங்க போதும், அவங்க வேணும், அங்கே வேணாம், இல்லை நம்ம கோர் மெயின்டைன் பண்ணணும். அதெல்லாம் up to the coaches and owners. Right, அந்த அதான் நான் சொல்ல வரேன் நான். இதுபடி எடுத்துப்பாங்கன்னு அவசியம் கிடையாது. சில பேர் நாலு பேர், சில பேர் ரெண்டு பேர் ரீகேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க ஆர்கனைசர். ரைட், ஆல்ஃபபெட்டிக்கலாக போகிறேன். பெங்கால் வாரியர்ஸ், பெங்கால் வாரியர்ஸ் மூணு பேர் இருக்காங்க கேட்டகரியில், பி கேட்டகரியில். நிதின் குமார் ஒன்று, அப்புறம் சிவம் ஷிண்டே அவர் ஒரு ரைட் கார்னர், அப்புறம் வைபவ் கார்கே அவர் ஒரு ரைட்டு கவர். ஸோ இந்த மூணு பேர் தான் பெங்கால் வாரியர்ஸ். ஏன்னா மைட்டி மணிந்தர் ஏக்கு போயிட்டார், ஏல தான் இருக்கார், போயிட்டார்ல, போன சீசன் ஏல தான் இருந்தார். ஃபண்டாஸ்டிக் பிளேயர், அவன் எல்லாருக்குமே தெரியும். அவர் இன்னொன்று இந்த டாப் த்ரீ ப்ராக்கெட்டுக்கு வரல, வெரி சூன் வந்துடணும் அவர். ரைட், அடுத்தது யாருப்பா? பெங்களூர் புல்ஸில் வந்து ஏல யாருமே இல்லை. அண்ட் இது ஆர்கனைசிங் கமிட்டி எடுத்த முடிவு. பி நாலு பேர் இருக்காங்க. ஏன்னா யாரோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாதனால தான் ஏழில் காலியாக இருக்குது. பியில் வந்து பரத் ஹூடா, அப்புறம் சௌரவ் நந்தல் ரைட் கார்னர் அவர், அப்புறம் சுர்ஜித் சிங் அவர் ரைட்டு கவர், அப்புறம் சுஷில் கத்ரி. இந்த நாலு பேர் தான் பெங்களூர் புல்ஸ். டபங் டெல்லிக்கு வருவோம். Naveen Express ஏன் இங்கே வந்துட்டாரு கேட்பீங்க. Naveen Express ஏன்னா போன சீசன் வந்து ஆறு மேட்ச் தான் விளையாண்டார், இன்ஜுரி ஆயிடுச்சு. அப்புறம் ஆஷு மாலிக் கேரி ஆன் பண்ணார். ஸோ இன்ஜுரி ஆகி நிறைய மேட்சஸ் விளையாடுறதுனால இது பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. எனக்கு இவரை பிடிக்கும், அவரை பிடிக்கும், ஒரு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் அப்படிலாம் கிடையாது. இதில் பர்ஃபார்மன்ஸ் என்ன போன சீ போன சீசன் தான், அதுவும் வெறும் நேம் மேட்செல்லாம் பண்ண மாட்டாங்க. போன சீசன் ஆறு மேட்ச் தான் விளையாண்டார் இல்லையா, அதனால பி கேட்டகரிக்கு வந்துட்டார். எப்படி பவன் வந்து தமிழ் தலைவாசலில் ஏலேருந்து தெலுங்குக்கு பியில் வந்து தெலுங்கு எடுத்து இப்போ திருப்பி ஏக்கு போயிட்டார் பர்ஃபார்மன்ஸ் அது மாதிரி. ஸோ நவீன் எக்ஸ்பிரஸ்ஸு. அப்புறம் விஷால் பாரத்வாஜ், அவர் பெரிய பிளேயர் தான், அவரோட பர்ஃபார்மன்ஸும் சரியில்லை, அதனால் பியில் இருக்கார், லெஃப்ட் கவர். அப்புறம் யோகேஷ் தையா, அவர் ரைட் கவர். இது டபங் டெல்லி. குஜராத் ஜெயிண்ட்டுக்கு வருவோம், நாலு பேர். அவங்க ஏழு ஒருத்தரை தான் மெயின்டைன் ரீட்டைன் பண்ணாங்க, இவரை ஃபசல் அட்ராச்சாரி சுல்தானா. திரும்ப நான் ரிப்பீட் பண்ணுறேன், ஓனர்ஸ் அண்ட் கோச்சோட டிசிஷன், இந்த பிளேயர்லாம் வச்சுக்கலாமா இல்லை புதுசாக எடுத்துக்கலாமா இல்லை ரெண்டு பேரும் எடுத்துக்கலாமான்னு. ஸோ இதே படி தான் போவாங்கல்ல அது. ஏன்னா ஃபசல் அட்ராச்சாரி ஒவ்வொரு வாட்டியும் எடுக்கும்போது ஒவ்வொரு டீமும் நவுத்தி நவுத்தி விட்டுறாங்க அடுத்த சீசனில், அதனால சொல்கிறேன். ரைட், இப்போதைக்கு குஜராத் ஜெயண்ட் ஏல ஏல இருக்கார் அவர். பி பியில் தானே இதை பேசுகிறேன், அதை பேசிட்டுறீங்களா? ஓகே, நாலு பேர் இருக்காங்க இதில் பி கேட்டகரியில். பர்தீக் தையா, ராகேஷ் சம்ராயா, அப்புறம் சோம்பீர் குலையா, அவர் ஒரு ரைட் கார்னர், ரோஹித் குலையா அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ரைட், ஹரியானா ஸ்டீலர்ஸ் வருவோம். ஃபைனல் விளாண்டாங்க போன சீசன். இவங்ககிட்ட வந்து ஓ துசிக்கி கீத்தே அவர் தான் Maninder Manpreet Singh, very good coach they have. Final வரைக்கும் வந்து அவங்க வர. சித்தார்த் தேசாய் இருக்கார் பியில், நாலு பேர் வச்சுருக்காங்க. சித்தார்த் தேசாய், வினய் தெவாட்டியா. அண்ட் வினய் தெவாட்டியா இப்போ யூபி லீக்லாம் வேறு விளையாண்டார். அது வேறு முடிஞ்சு. இந்த வீடியோ பண்ண நினச்சா மறந்துட்டேன். அர்ஜுன் தேஷ்வால் டீம் தான் ஜெயிச்சுது, லக்னோ லயன்ஸ். ரைட், சித்தார்த் தேசாய், வினோத் வினய் தெவாட்டியா, அஷிஷ் அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அப்புறம் மோஹித் கதார் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு லெஃப்ட் கார்னர். ரைட், அடுத்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ரெண்டே ரெண்டு பேர் தான். அண்ட் ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால், சுனில் குமார் அவங்களாம் ஏல இருக்காங்க. அண்ட் ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாகுல் குமார் அவர் ரைட் கார்னர், அப்புறம் ரெசா மெர்பகாசி அவர் லெஃப்ட் கவர். ரைட், அடுத்தது யார்? பாட்னா பைரேட்ஸ், அவங்களும் ரெண்டே ரெண்டு பேர் தான். மஞ்சித் தையா அண்ட் அங்கித் ஜாக்லான் அவர் லெஃப்ட் கார்னர். இது தான் பாட்னா பைரேட்ஸ். ரெண்டு ஏலையும் ரெண்டு பேர் இருக்காங்க. யாருன்னு தெரியும்னா டக்குன்னு அதில் போய் பார்க்கலாம். தனி வெளி வீடியோ போட்டுருக்கோம் அதில். புனேரி பல்தான் டிஃபெண்டிங் சாம்பியன், நாலு பேர் இருக்காங்க அதில் பி கேட்டகரியில். பங்கஜ் மோஹித்தே அண்ட் மோஹித் கோயத் ஒரு ரைட் கவர்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக் நடராஜன், எஸ் அவர் இருக்கார். அப்புறம் சங்கித் சாவந்த் அவர் ஒரு லெஃப்ட் கவர். ஸோ இது வந்து புனேரி பல்தன் ஆச்சு. Abinesh Natarajan, happy to see him இது அந்த கேட்டகரியில். தெலுங்கு டைட்டன்ஸில் யாருமே இல்லை பியில். போன சீசன் மாதிரி தான் ஆகுது. ஏன்னா ஏல பார்த்தீங்கன்னா பவன் இருக்கார், இது பியில் யாருமே இல்லை. ஸோ இனிமேல் எல்லாம் சிடியில் தான் இருப்பாங்க. என்ன பண்ண அவங்க பார்ப்போம் போக போக. ரைட், தமிழ் தலைவர் தனி வீடியோவே போட்டேன், பட் எனிவே இதுலேயும் சொல்லிடுறேன். தமிழ் தலைவாஸில் வந்து பியில் ஒரே ஒரு பிளேயர் தான் இருக்கார், Ajinkya Pawar தெரியும்ல. அந்த இன்னும் அந்த தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக ஆறு பாயிண்ட் ரைடு எடுத்தார் PKL நைனில், மறக்கவே முடியல. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஞாபகம் இருந்ததுன்னா. ஸோ அது தெலுங்கு தமிழ் தலைவாசு. அப்புறம் யூபி யோதால மூணு பேர், பர்தீப் நர்வாலை தூக்கி இதில் போட்டாங்க. அதுதான் பிக்கஸ்ட் நியூஸ் கபடி சர்க்கிளில். இது வரைக்கும் அவர் பியில் இருந்ததே இல்லை, எப்போதுமே ஏல தான் இருந்தார் அவர். என்ஒய்பியா வந்து ஏலே இருந்து சுற்றிட்டு இருந்தார், ரீட்டைன் எக்ஸிஸ்டிங் யங் பிளேயர் அப்படின்னு, எலைட் பிளேயர்னு. இப்போ பியில் தூக்கி போட்டாங்கன்னா லாஸ்ட் டைம் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு. லாஸ்ட் டைமே அவர் கோமா வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது பென்சிலை நோண்டுவார், ஷார்ப்னரை நோண்டுவார், மைக்கை நோண்டு நோண்டிகிட்டே இருப்பார். பார்த்துருப்பீங்க, நான் போட்டிருக்கேன் எல்லா டிரான்ஸ்லேஷன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. ஸோ இப்போ பியில் அவரை தூக்கி போட்டாங்க. அவரை என்ன பண்ணுவார் பார்ப்போம். ஒரு காட்டுறேன் பாரு நான் யாருன்னு, பர்ஃபார்மன்ஸ் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். மோஸ்ட் ஆல் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரில பார்ப்போம். இல்லை இவரே வெளில வந்தாலும் வந்து நான் ஆக்ஷனுக்கு போகிறப்பா என்னை விட்டுருன்ட்டு தெரில என்ன ஆகுன்னு. அண்ட் சுரேந்தர் கில் அவரும் இதில், அவரும் இன்ஜுரினால நிறைய மேட்சஸ் விளையாடல, வெரி குட் பிளேயர். அப்புறம் விஜய் மாலிக் அவர் ஒரு ஆல்ரவுண்டர். இந்த மூணு பேர் தான் யூபி யோதாக்கு. You Mumba ரெண்டு பேர். எஸ், ஒன்று வந்து ரிங்கு சர்மா டிஃபெண்டர் தான் அவர், ரைட் கார்னரு. இன்னொன்று வந்து நம்ம விஸ்வநாத், எஸ் we Viswanath. Tamil தலைவாசல் இருந்த வரைக்கும் அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல பிகேஎல் நைனில், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஷன் குமார் கோச் அப்போ டென்லேருந்து இங்கே தான் இருக்கார் யூ மும்பாவில். ஸோ இப்போ ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் அவர் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேர் ஆச்சா. ஸோ இப்போதைக்கு இதுதான். லாஸ்ட் இயர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், லாஸ்ட் இயர் வந்து ஆறு பேரை தான் நீங்கள் ரீட்டைன் பண்ணலான்ட்டாங்க, ஒவ்வொரு கேட்டிலையும் ரெண்டு ரெண்டு பேருன்னு. அப்படி அதே ரூல் மெயின்டைன் ஆச்சுன்னா இப்போ இந்த ஜெய்ப்பூர்லாம் ரெண்டு பிளேயர் தான் இருக்காங்க பி கேட்டகரியில், பிரச்சனை இல்லை. புனேரி பத்தெல்லாம் நாலு பேர் இருக்காங்க இங்கே, அதில் ரெண்டு பேரும் தூக்க வேண்டியிருக்கும். தெரியல அது ரூல் எப்படி வரப்போகுதுன்னு. ஏன்னா பங்கஜ் மோஹித்தே, மோஹித் கோயத்தே, அபினேஷ் நடராஜன், சங்கர் எல்லாமே நல்ல பிளேயரு. ஸோ இந்த நாலு நாலு பேர் இதில் இருக்கிறவங்களாம் கஷ்டம் தான். அதே மாதிரி யூபி யோதால மூணு பேர் இருக்காங்க, பர்தீப் நர்வால், சுரேந்தர் கில், விஜய் மாலிக். போன சீசன் மாதிரியே கணக்கு வச்சுக்கிட்டு சொல்கிறேன் நான், தெரியல இந்த வாட்டி மூணு பேர் வச்சுக்கலாம் ஒரு கேட்டகரியில் சொல்லலாம், தெரியல. ஏல யாரும் இல்லாதனால நீ பியில் நிறையா எடுத்துக்கலாம், என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. பட்ஜெட் போன வாட்டி அஞ்சு கோடி, இந்த வாட்டி ஏறி இருக்கா இல்லையா அது கூட தெரியல. ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு பேர் தான் வைக்கணுன்ட்டாங்க. குஜராத் ஜெயிண்ட் நாலு பேர் இருக்காங்க இங்கே, அந்த ஹரியானா ஸ்டீலர்ஸ்கிட்ட நாலு பேர் நாலு பேர் இருக்காங்க. சித்தாரியில் ஒரே குழப்பமாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் விட தெரிஞ்சிடும் ஒரு வாரத்தில். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் தானே, பார்த்துக்கலாம். ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த லிஸ்ட்டில் இதெல்லாம் கரெக்ட் தானா? இல்லை சார் இப்போ நீங்கள் டுப்கி கிங் வந்து அசிங்கப்படுத்திட்டீங்க. நான் பண்ணலப்பா, அவங்க ஆர்கனைசிங் கமிட்டி கொடுத்த லிஸ்ட் இது. ஸோ பார்ப்போம், நல்லது தானே. தோணும் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லாம் ஏ கேட்டகரி இருக்குது ஆல்ரெடி, தமிழ் தலைவாஸ்க்கு தனித்தனி வீடியோ இருக்குது இதே கேட்டகரி இதே சேனலில் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.